AFRI Story Time.
இந்த கதையின் பெயர் ஆட்டுக்குட்டி. ராகுல் ராதா என்ற தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். ராகுல் தச்சு தொழிலாளி. இவர்களுக்கு வெகு காலமாக குழந்தை இல்லை. இதனால் ராதா இரண்டு ஆட்டுக்குட்டியை எடுத்து வளர்க்கலாம் என்று ஓ இரண்டு பிறந்த ஆட்டுக்குட்டியை எடுத்து வளர்த்தார்கள். அதுவும் தன் குழந்தைகளைப் போல் பாவித்து வளர்த்தார்கள். ஆட்டுக்குட்டியோ மனிதர்களைப் போல எல்லா செயல்களும் செய்து வந்தன. பேச மட்டும் செய்யாது. இதனால் ராதாவுக்கு சின்ன சின்ன உதவிகளை வீட்டினிலே ஆடுகள் செய்து வந்தன. பேசாவிட்டாலும் செய்கைகளை நன்றாக அறிந்து கொள்ளும். நாம் பேசுவதை வைத்து புரிந்து கொள்ளும். அப்பேற்பட்ட இரண்டு ஆட்டுக்குட்டியும் வெகு புத்திசாலிகள். இப்படி இருக்கும் பொழுது அக்கம் பக்கத்தினர் அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்து பொறாமைப்பட்டார்கள். சிலர் நல்லதை நினைத்தார்கள், இன்னும் சிலர் கேலியாக பேசினார். ராகுலும் ராதாவும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர் அவர் அவரவர்கள் வீட்டில் வேலைகளை பார்த்து கொண்டு இருந்தார்கள். இப்படியே காலம் சென்றது. ஒரு நாள் தச்சு தொழிலாளி வேலைக்கு சென்றவர் இன்னும் வீடே திரும்பவில்லை. பிறகு ராதாவுக்கு பெரிய கவலை. எப்பொழுதும் மாலையிலே திரும்பி விடுவார் தச்சு தொழிலாளி. இன்று மட்டும் இரவாகியும் தச்சு தொழிலாளி வீட்டுக்கு திரும்பவில்லை. ராதாவும் இன்று கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கு, வீடு திரும்ப நேரமாகும் என்று மனதை சமா சமாதானப்படுத்தி கொண்டு இருந்தாள். ஆனால் இன்னும் நேரமாக ஆக அவளுக்கு அழுகை வந்தது. எவ்வளவோ தன் மனதிற்கு சமாதானம் எடுத்து கூறியும் முடியவில்லை. தன் தாயின் நிலைமையை கண்டு கொண்ட இரண்டு ஆடுகளும் எப்படியாவது உதவ வேண்டும் என்று கூறி தேடி சென்றது. ஆனால் அந்த தெரு முழுக்க மின் விளக்கு கிடையாது. குண்டும் குழியுமாகவே இருக்கும். சிறிது இருட்டில் திசை மாறி போனாலும் எங்கே போகும் என்றும் தெரியாது. அப்பேற்பட்ட வழி அது. அந்த வழியில் இரு ஆடுகளும் தன் அப்பாவை தேடி சென்றது. தேடி சென்றும்போது அவர்கள் தன் அப்பாவின் மோப்ப சக்தியை வைத்து ஒரு இடத்தில் கண்டுபிடித்து விட்டன. என்னவென்றால் தச்சு தொழிலாளி இருட்டில் வழிமாறி ஒரு புதரினுள் மாட்டிக்கொண்டார். காலில் காயம். அதனால் அவரால் எழுந்து கத்த முடியவில்லை. அந்த பள்ளத்தில் இருந்து எப்படியாவது தன் அப்பாவை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த இரு ஆடுகளும் கத்த தொடங்கின. இரண்டு ஆடுகளும் கத்த கத்த அந்த இருட்டினில் சென்று கொண்டிருந்த ஒன்று இரண்டு பேர் ஓடி வந்து ஏதோ ஆபத்து, ஆடுகள் எதிலேயோ மாட்டிக்கொண்டது என்று நினைத்து பலர் ஓடி வந்து பார்த்தனர். அப்பொழுதுதான் புரிந்தது, அந்த பள்ளத்தில் ஒருவர் விழுந்து கிடக்கிறார் என்று. தச்சு தொழிலாளரை காப்பாற்றினார்கள். காப்பாற்றி வீட்டிலும் கொண்டு சேர்த்தார்கள். ராதாவுக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஆடுகள் இரண்டையும் கட்டி தழுவி ஆனந்த கண்ணீர் விட்டாள். இந்த காட்சியை கண்ட ஊர் மக்கள் அனைவரும் பேராசைக்காரர்கள், கேலியாக பேசினார்கள், எல்லாம் திகைத்து போய் நின்றார்கள். அதன் பிறகு அந்த ஆட்டின் செயலை கண்ட அரசாங்கம் அந்த தெருவுக்கு மின் விளக்கை பொருத்தியது. இதனால் அந்த கிராமத்திற்கு ஒரு பெரிய வெளிச்சத்தையும் வாங்கி கொடுத்தது. இதனால் அந்த ஊர் மக்கள் அனைவரும் ஆட்டுக்குட்டியை தன் குழந்தைகள் போல் செல்லப்பிள்ளையாகவே பாவித்து வந்தனர். இதனால் ராதாவுக்கும் ராகுலுக்கும் பெரிய நிம்மதியும் சந்தோஷமும் கிடைத்தது. இந்த கதையின் கருத்து என்ன? யாரையும் குறைவாக மதிப்பிடக்கூடாது. ஏளனமாகவோ கேலியாகவோ பேசக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்க. அப்பொழுதுதான் நான் சொல்லக்கூடிய அடுத்தடுத்த கதைகள் உங்களை தேடி வரும்.